Hello friends, welcome to R T Samayal. ரொம்பவும் சூப்பரான ஒரு தக்காளி சாதம். அது ரேஷன் அரிசியில் நல்லா பளபளன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் ரேஷன் அரிசியில் செய்யும்போது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக வந்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. குக்கரில் வந்து நான் வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை ரெண்டு ரெண்டு ஸ்டார் பூ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற மூணு தக்காளி பழத்தை வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு வந்து மூணு வரமிளகாய் போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக பிரியாணி மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாங்க இதை. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நார்மல் அரிசியில் செய்கிறத ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறேங்க. தண்ணி கொதிச்சுட்டு அரிசியை போட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நாலு விசில் வந்ததை இறக்கி வச்சிடலாம். சூப்பரான தக்காளி சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.